வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி மக்களவைத் தேர்தல் நேற்று அமைதியாக நடைபெற்று முடிந்த நிலையில் மொத்தம் எழுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் பதிவானது. புதுச்சேரியில் இணைய வழியின் மூலமாக ஐந்து பேரிடம் ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி நாற்பத்து ஆறு லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தி தேர்தல் துறை பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்திய நிலையில் கடந்த தேர்தலை விட வாக்கு சதவிகிதம் சரிந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை ரயில் நிலையத்தில் ஆட்டோவில் ஏற மறுத்த பள்ளி மாணவனை ஆட்டோ டிரைவர்கள் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி மக்களவைத் தேர்தல் நேற்று அமைதியாக நடைபெற்று முடிந்த நிலையில் மொத்தம் எழுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் வாக்குகள் பதிவானது. புதுச்சேரி மக்களவை தொகுதிக்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது. தேர்தலில் காங்கிரஸ், பாஜக, அதிமுக வேட்பாளர்கள் உட்பட மொத்தம் இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பிராந்தியங்களில் அமைக்கப்பட்டிருந்த தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்றது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு முடிவடைந்த நிலையில் மொத்தமாக எழுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் பதிவானது. இது கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலை விட இரண்டு புள்ளி அறுபத்தி எட்டு சதவீதம் வாக்குகள் குறைவாகும். இதனைத் தொடர்ந்து வேட்பாளரின் முகவர்கள் முன்னிலையில் வாக்குப்பதிவு எந்திரங்களுக்கு சீல் வைக்கப்பட்டு வாகனங்கள் மூலம் போலீசார் மற்றும் துணை இராணுவத்தினர் பாதுகாப்போடு லாஸ்பேட்டையில் உள்ள அரசு மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோத்திலால் நேரு பாலிடெக்னிக் கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் அங்குள்ள ஸ்ட்ராங் ரூம்களில் தொகுதி வாரியாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அடுக்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ட்ராங் ரூமிற்கு சீல் வைக்கப்பட்டு மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் மையங்களை சுற்றி சிசிடிவி கேமரா அமைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. நேற்று பதிவான வாக்குகள் வருகின்ற ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. புதுச்சேரி மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவான நேற்று மதுக்கடைகள், வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டதால் சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன.
புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. வணிக நிறுவனங்களில் பணியாற்றும் தொழிலாளர்கள் வாக்களிக்க வசதியாக அவர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறை அளிக்க வேண்டும் என்று தொழிலாளர் துறை உத்தரவிட்டிருந்தது. அதன்படி நேற்று வணிக நிறுவனங்கள் தங்கள் தொழிலாளர்கள் அனைவருக்கும் விடுமுறை அளித்திருந்தனர். இதன் காரணமாக நகர பகுதியில் பெரும்பாலான கடைகள், வணிக நிறுவனங்கள் திறக்கப்படவில்லை. மேலும் மதுக்கடைகள் மூடப்பட்டதுடன் திரையரங்குகளில் இரண்டு காட்சிகள் ரத்து செய்யப்பட்டது. இதனால் நகர பகுதி முழுவதும் ஆட்கள் நடமாட்டமின்றி முழு அடைப்பு போன்று வெறிச்சோடி காணப்பட்டது. புதுச்சேரியில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தி தேர்தல் துறை பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்திய நிலையில் கடந்த தேர்தலை விட வாக்கு சதவிகிதம் சரிந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் எண்பத்தி ஒன்று புள்ளி இருபத்து ஐந்து சதவிகிதம் வாக்குகள் பதிவாகியிருந்தது. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தி தேர்தல் துறை சார்பில் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. மேலும் வாக்காளர்களை கவரும் வகையில் பசுமை வாக்குச்சாவடி, மகளிர் வாக்குச்சாவடி, மாற்றுத்திறனாளி வாக்குச்சாவடி, இளையோர் வாக்குச்சாவடி உள்ளிட்டவை அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை விட இம்முறை இரண்டு புள்ளி அறுபத்தி எட்டு சதவிகிதம் வாக்குப்பதிவு குறைந்துள்ளது. இது தேர்தல் துறைக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை ரயில் நிலையத்தில் ஆட்டோவில் ஏற மறுத்த பள்ளி மாணவனை ஆட்டோ டிரைவர்கள் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியை சார்ந்தவர் கதிரேசன். இவரது மகன் ரத்னவேல் பாண்டியன் கேந்திர வித்யாலயா பள்ளியில் பிளஸ் டூ படித்து வருகிறார். ரத்னவேல் பாண்டியன் அவரது நண்பர்களுடன் திருவனந்தபுரம் சென்றுவிட்டு ரயில் மூலமாக புதுச்சேரி திரும்பினார். இதனையடுத்து மகனை அழைத்து செல்வதற்காக கதிரேசன் ரயில் நிலையத்திற்கு சென்றார். அப்போது ரயில் நிலையம் முன்பு நின்று கொண்டிருந்த ஆட்டோ டிரைவர்கள் ரத்னவேல் பாண்டியனை ஆட்டோவில் ஏறும்படி கூறியுள்ளனர். அப்போது அவர்கள் தங்களிடம் மோட்டார் சைக்கிள் உள்ளது என்று கூறியுள்ளனர். உடனடியாக ஆட்டோ டிரைவர்கள் இங்கு நிற்கக்கூடாது என்று கூறியுள்ளனர். இது தொடர்பாக அவர்களிடையே தகராறு ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த ஆட்டோ டிரைவர்கள் சிலர் சேர்ந்து ரத்னவேல் பாண்டியனை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் ஒதியஞ்சாலை போலீசார் வம்பகரபாளையத்தை சார்ந்த ஆட்டோ டிரைவர்கள் கலியமூர்த்தி, தேவா உட்பட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து வலை வீசி தேடி வருகின்றனர்.
புதுச்சேரியில் இணைய வழியின் மூலமாக ஐந்து பேரிடம் ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி நாற்பத்து ஆறு லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்த கதிர்வேல் என்பவர் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று டெலிகிராம் செயலியில் வந்த தகவலை நம்பி ரூபாய் பதினேழு லட்சம் முதலீடு செய்து ஏமாந்தார். அதேபோல ரேவதி என்ற பெண் ரூபாய் இரண்டு புள்ளி பதினாறு லட்சம் முதலீடு செய்து ஏமாந்துள்ளார். மேலும் புதுச்சேரியை சார்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் குறுந்தகவல் மூலமாக வந்த லிங்கை கிளிக் செய்ததால் அவரது வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் தொன்னூற்று எட்டாயிரம் பணம் பறிபோனது. அதேபோல ஆன்லைன் மூலமாக லோன் தருவதை நம்பி பிரதீப் குமார் என்பவர் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று லட்சத்தை இழந்துள்ளார். புதுச்சேரியில் மேற்கூறிய நபர்கள் உட்பட ஐந்து பேர் ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி நாற்பத்து ஆறு லட்சத்தை மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார்கள். இது தொடர்பாக அவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் எஸ்பி பாஸ்கரன் உத்தரவின் பெயரில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் மகாவீரர் ஜெயந்தி தினத்தையொட்டி மதுக்கடைகளை மூட கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி கலால்துறை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மாநிலத்தில் நாளை மகாவீரர் ஜெயந்தி தினம் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் இயங்கி வரும் அனைத்து கள், சாராயம் மற்றும் பார் உட்பட அனைத்து வகை மதுக்கடைகளும் மது அருந்த அனுமதிக்கப்பட்ட உணவகங்களில் உள்ள பார் மூடப்பட்டிருக்க வேண்டும் என்றும் அன்றைய தினத்தில் எல்லா கடைகளிலும் மது விற்பனை தடை செய்யப்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை மீறுபவர்கள் மீது புதுச்சேரி கலால் சட்ட விதிகளின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடைபெறும் தேசிய அளவிலான ஹேண்ட்பால் போட்டியில் பங்கேற்கும் புதுச்சேரி வீரர்களை வழியனுப்பும் விழா சிறப்பாக நடைபெற்றது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஏப்ரல் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை தேசிய அளவிலான மினி சப் ஜூனியர் வீரர்களுக்கான ஹேண்ட்பால் போட்டி நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள புதுச்சேரி மாநில அணி புறப்பட்டு செல்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை உழவர்கரை மாவட்ட தலைவர் ஏகாம்பரம் தலைமையில் நடைபெற்றது. போட்டியில் பங்கேற்கும் விளையாட்டு வீரர்களுக்கான சீருடைகளை புதுவை மாநில ஹேண்ட்பால் சங்க செயலாளர் நாராயணசுவாமி வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதில் பயிற்சியாளர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு வீரர்களை வாழ்த்தி வழியனுப்பி வைத்தனர். புதுச்சேரி ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவத்தையொட்டி திருத்தேரோட்டம் நடைபெற்றது. பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து திருத்தேரினை இழுத்தனர்.
Puducherry நவீனா கார்டன் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ விழா பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் பல்வேறு ஹோமங்களுடன் திருமஞ்சனம் நடைபெற்றது. சூரிய பிரபை, சந்திர பிரபை, சேஷ வாகனம், கருட வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகன சேவைகள் நடைபெற்று முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பூமாதேவி சமேத நவநீத கிருஷ்ணன் தேரில் வைக்கப்பட்டு கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தர்கள் வடம் பிடித்து திருத்தேரினை இழுத்தனர். இத்திருத்தேரானது முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. அப்பா பைத்திய சுவாமி கோவில் தொடக்க விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பொதுமக்களுக்கு நாட்டு சர்க்கரை வழங்கினார். அப்பா பைத்தியம் சுவாமி கோவில் பன்னிரெண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு என்ஆர் காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கே கே டி டிராவல்ஸ் உரிமையாளர் குமரேசன் ஏற்பாட்டில் ஆலயத்தில் சிறப்பு யாகம் செய்து அப்பா பைத்திய சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர், பலவகை பழங்கள், பஞ்சமிர்தம், பல்வேறு திரவியங்கள், விபூதி இவைகளால் அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு சர்க்கரை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு மணவெளி தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கே கே டி டிராவல்ஸ் உரிமையாளர் குமரேசன் தலைமையில் முன்னூறு நபர்களுக்கு தலா ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்ற இரண்டாம் காலையாக பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு அருகே அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா கடந்த பதினெட்டாம் தேதி மங்கள வாத்தியத்துடன் கணபதி ஹோமத்துடன் முதல் காலையாக பூஜை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து நேற்று கோ பூஜை, மகாலட்சுமி ஹோமம், இரண்டாம் காலையாக பூஜை, விமான கலச ஸ்தாபனம், சாந்தி ஹோமங்கள், ஸ்ரீ சரஸ்வதி மற்றும் ஸ்ரீ பைரவர் பிம்பங்களுக்கு கண் திருத்தல் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முக்கிய நிகழ்ச்சியான ராஜகோபுரம் மற்றும் அனைத்து விமானங்களுக்கும் மகா கும்பாபிஷேக விழா நாளை நடைபெறவுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
இடையார்பாளையம் வாக்குச்சாவடியில் பாமக மாநில அமைப்பாளர் கணபதி அவரது குடும்பத்துடன் வாக்களித்தார். பாராளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் நேற்று தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. அதன்படி நாடு முழுவதும் முதல் கட்டமாக புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட இருபத்தி ஒரு மாநிலங்களுக்கு உட்பட்ட நூற்றி இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. அந்த வகையில் மணவெளி தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடிகளில் காலை முதலே வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வத்துடன் வாக்களிக்க தொடங்கினர். பாமக மாநில அமைப்பாளர் கணபதி இடையார்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் அமைந்துள்ள வாக்குச்சாவடிக்கு அவரது குடும்பத்துடன் சென்று அவரது வாக்கை செலுத்தினார்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.